வணக்கம். Paraparapu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். உக்ரேனிய ஆளற்ற விமானங்கள் Russia வின் ட்ரவர் பகுதியில் உள்ள எண்ணெய் சேமிப்பு மற்றும் விநியோக மையம் மற்றும் ஏவுகணை ஆயுத கிடங்கை ஒரே இரவில் தாக்கியதாக Ukraine உளவுத்துறை வட்டாரங்கள் செய்தி நிறுவனங்களுக்கு தெரிவித்தன. Ukraine இன் ராணுவ உளவுத்துறை SBUவின் பெயர் வெளியிடாத வட்டாரம் தாக்குதல் பற்றிய விவரங்களை செய்தி நிறுவனங்களுடன் பகிர்ந்துள்ளதாக ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. Russia வுக்கு உள்ளே ட்ரவர் பகுதியில் உள்ள ஆண்ட்ரியோபோல் எண்ணெய் சேமிப்பு மற்றும் விநியோக மையம் மீதான தாக்குதல் தீ மற்றும் எண்ணெய் பொருட்கள் கசிவை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ஏவுகணை சேமிப்பு தளத்தில் தாக்குதலை தொடர்ந்து அடுத்தடுத்து தொடர் வெடிப்புகள் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Russia வுக்கு உள்ளே சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆளற்ற விமான தாக்குதல்கள் Russia ராணுவத்தின் வான் பாதுகாப்பில் உள்ள குறைபாடுகளை எடுத்து காட்டுகின்றன. முன்னதாக நேற்று புதன்கிழமை பிரிட்டிஷ் பாதுகாப்பு அமைச்சும் இந்த மாதம் ரஷ்ய எண்ணெய் கிடங்குகள் மீது Ukraine ஏற்பாடு செய்த இரண்டு பெரிய ஆளற்ற விமான தாக்குதல்களை ஆய்வு செய்தது. பிரிட்டிஷ் பாதுகாப்பு அமைச்சு தமது பகுப்பாய்வில் தொடர்ச்சியான தாக்குதல்கள் ரஷ்ய உள்கட்டமைப்பை குறிவைக்கும் Ukraine இன் திறனை அதிகரித்துள்ளன என்று குறிப்பிட்டுள்ளது. உக்ரேனிய உளவுத்துறை வட்டாரம் ஆண்ட்ரியாபோல் எண்ணெய் வளாகத்தில் உள்ள பிரதான குழாய் மீது நடத்தப்பட்ட தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக கூறியது. இந்த எண்ணெய் வளாகத்தை இயக்கும் ரஷ்ய அரசின் டிரான்ஸ்நெஃப்ட் எண்ணெய் நிறுவனத்தில் உள்ள ஒரு அதிகாரி தாக்குதல் நடத்தப்பட்டதை உறுதி செய்தார். ஆண்ட்ரியாபோல் எண்ணெய் வளாகம் Russia வின் பால்டிக் பைப்லைன் சிஸ்டம் 2வின் ஒரு பகுதி. இது உக்ரேனிய எல்லையிலிருந்து சுமார் 1050 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ட்ரவர் பிராந்தியத்தில் உள்ள ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் ஏவுகணை ஆயுத களஞ்சியங்களில் ஒன்றையும் Ukraine இன் ஆளற்ற விமானங்கள் குறிவைத்ததாக ஒரு SBU வட்டாரம் தெரிவித்துள்ளது. தாக்குதலின் போது தளத்தில் உள்ள முக்கிய ஆயுத கிடங்கு மற்றும் 3 கட்டடங்கள் பற்றி எரிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் சம்பவத்தின் போது முதலில் 20க்கும் மேற்பட்ட வெடிப்பு சத்தங்களை கேட்டதாகவும் அதன் பின் தொடர்ச்சியாக ஏராளமாக வெடிப்பு சத்தங்கள் சுமார் 1 மணி நேரத்திற்கு ஒலித்ததாகவும் சமூக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் வெடிப்புகள் ஆயுத கிடங்கிலிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிப்பொருட்கள் வெடித்ததால் ஏற்பட்டிருக்கலாம். Ukraine இன் உளவுத்துறை SBU பாதுகாப்பு படைகளுடன் சேர்ந்து ரஷ்ய எல்லைக்குள் ராணுவ மற்றும் தளவாட வசதிகளை தொடர்ந்து தாக்கி வருவது Ukraine உக்கு எதிராக போரை நடத்தும் Russia வின் திறனை குறைக்கிறது.
சுயாதீன ரஷ்ய செய்தியாளர்களால் நடத்தப்படும் ஆஸ்ட்ரா டெலிகிராம் சேனல் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் ஆயுத கிடங்கு தாக்குதலில் 20க்கும் மேற்பட்ட ஆளற்ற விமானங்கள் ஈடுபட்டதாகவும் பல கட்டடங்கள் சேதமடைந்ததாகவும் எழுதியது. அப்படியானால் முதலில் கேட்ட 20 வெடிச்சத்தங்களும் ஆளற்ற விமானங்கள் வெடித்த சத்தங்கள் என்றும் மீதி ரஷ்ய ஆயுதங்கள் வெடித்ததால் ஏற்பட்டவை என்றும் எடுத்துக் கொள்ளலாம். Russia வுக்குள் தரைப்போர் நடக்கும் குர்ஸ்க் பிராந்தியத்தின் போர்க்களத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் தெரிகின்றன. புல்ஸ் என்று அடையாளம் அல்லது கோல் சைனுடைய உக்ரைனிய சிறப்பு படை தளபதி அது பற்றி தெரிவித்த போது வடகொரிய துருப்புக்கள் Russia வின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் பெரும் இழப்புகளை சந்தித்த பின்னர் முன்னணியில் இருந்து பின்வாங்கியதாக ஸ்கை நியூஸிடம் கூறினார். Ukraine இன் சிறப்பு நடவடிக்கை படைகள் SSOவின் முதலாவது பெட்டாலியனுக்கு தலைமை தாங்கும் புல்ஸ் கடந்த சில தினங்களாக குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டார். போரில் வடகொரியர்கள் முன்னணியில் இருந்து பின்வாங்கினார்கள். அவர் மேலும் கூறிய போது ரஷ்யர்கள் போர்க்களத்தில் நிற்கிறார்கள், முன்னணியில் எல்லா இடங்களிலும் போர் செய்கிறார்கள், ஆனால் கொரியர்கள் இல்லை என்று கூறினார். ஒன்று, அவர்கள் தங்கள் தவறுகளை பகுப்பாய்வு செய்கிறார்கள் அல்லது அவர்களின் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். இந்த இரண்டும் இல்லாவிட்டால் அவர்கள் வலுவூட்டல்களுக்காக காத்திருக்கிறார்கள். வடகொரிய ஆட்சித் தலைவர் கிம் ஜாங் உன் Russia வுக்கு கூடுதல் துருப்புக்களை அனுப்பலாம் என்று அறிக்கைகள் பரிந்துரைத்ததாக அவர் கூறினார். இடைமறைத்த ரஷ்ய தகவல் தொடர்புகளின் அடிப்படையில் வடகொரியர்கள் நல்ல நிலையில் இல்லை, அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று புல்ஸ் மதிப்பிட்டுள்ளார். அவர்கள் இன்னமும் இருக்கிறார்கள், பயிற்சி அல்லது வலுவூட்டல்களுக்காக காத்திருக்கிறார்கள், ஏதோ நடக்கிறது, அவர்கள் விரைவில் திரும்பி வருவார்கள் என்றார். ரஷ்ய படைகளுடன் ஒப்பிடும்போது வடகொரிய துருப்புக்கள் செயற்படும் தனித்துவமான வழியை புல்ஸ் எடுத்துரைத்தார். அவர்கள் மிகவும் கடுமையான இராணுவ ஒழுக்கமானவர்கள், விதிவிலக்கான மன உறுதியுடன் முற்றிலும் மூளை சலவை செய்யப்பட்டவர்கள் என்று கூறினார். பாதுகாப்புத்துறை வட்டார தகவல்களின்படி உக்ரைனிய துருப்புக்கள் வடகொரிய துருப்புக்களின் தந்திரோபாயங்களை இடைவிடாத முயற்சிகள் என்று கூறுகிறார்கள். வடகொரிய துருப்புக்கள் Ukraine இன் பலத்த துப்பாக்கிச் சூட்டுக்கு எதிராக தொடர்ந்தும் தமது துருப்புக்களை முன்னோக்கி அனுப்புகிறார்கள். பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இறந்த மற்றும் காயமடைந்தவர்களை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள் அவர்கள் இருக்கும் ஆதாரங்களை அகற்றுவதற்கான விருப்பத்தை பரிந்துரைக்கின்றன. மற்ற சந்தர்ப்பங்களில் காயமடைந்த வடகொரியர்கள் பிடிபடுவதை தவிர்க்க தற்கொலையை நாடினர். ஜெனரல் கிம் ஜாங் உன்னுக்காக கூச்சலிட்டனர். Russia மற்றும் வடகொரிய படைகளுடனான ஒருங்கிணைப்பு சிக்கல்கள் மொழி தடைகளால் மோசமடைகின்றன. பல அறிக்கைகளின்படி கூட்டுப்படைகளின் செயல்திறனை தடுக்கின்றன. வடகொரியர்கள் பல ரஷ்ய துருப்புக்களை விட சிறந்த ஆயுதம் கொண்டவர்கள் என்று விவரிக்கப்பட்டனர். ஆனால் அவர்களிடம் கனமான உடல் கவசம் இல்லை. அத்துடன் போர்க்களத்தில் கால்நடையாக மற்றும் கோல்ஃப் வண்டிகள் மூலம் மிக மோசமான போக்குவரத்தையும் நம்பியிருந்தனர். அவர்கள் 25 முதல் 40 வயதிற்கு இடைப்பட்ட வயதுடையவர்களாக உள்ளார்கள். அவர்களின் ஒழுக்கமான தோற்றம் அவர்களின் மிருகத்தனமான போர்க்கள இழப்புகளுடன் முரண்பட்டதாக கூறினார். கிம் ஜாங் உன் அல்லது விளாடிமிர் புட்டின் Ukraine இன் போருக்கு வடகொரிய துருப்புக்களை அனுப்பியதை இன்னமும் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளவில்லை.
இருப்பினும் உக்ரைனின் கமாண்டோக்கள் சமீபத்தில் குர்ஸ்கில் ஆளற்ற விமானம் மற்றும் பீரங்கி தாக்குதலில் கொல்லப்பட்ட சுமார் 25 வடகொரிய துருப்புக்களிடமிருந்து DNA மாதிரிகள் மற்றும் ஆவணங்களை சேகரிக்கும் பணியை மேற்கொண்டனர். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட உடல் கேமரா காட்சிகள் உக்ரைனிய SSO துருப்புக்கள் போர் நடந்த இடத்தில் இருந்து ஆதாரங்களை சேகரிப்பதை காட்டுகிறது. Ukraine ராணுவ துருப்புக்கள் DNA மாதிரிகளை கவனமாக பிரித்தெடுத்தனர். ராணுவ அடையாள அட்டைகள், கையால் எழுதப்பட்ட கொரிய மொழி குறிப்புகள் மற்றும் புகைப்படங்கள் உட்பட ஆவணங்களை அகற்றினார்கள். ராணுவ அடையாள அட்டைகள் ரஷ்ய மொழியில் இருந்தன. இது படை துருப்புக்களின் வடகொரிய அடையாளத்தை மறைக்கும் முயற்சியாக இருந்தது. ட்ரைனர் என்ற குறியீட்டு பெயர் கொண்ட இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள ஒரு சிப்பாய் வடகொரியர்கள் வெடிப்பொருட்கள் மற்றும் சாக்லேட்களை மட்டுமே போருக்கு எடுத்து செல்வதாகவும் தண்ணீர் விநியோகம் இல்லாமல் உக்ரைனிய நிலைகளில் தண்ணீர் தேடி அலைவதாகவும் தெரிவித்தார். அவர்களின் பொருட்களில் வரைபடங்கள், கடிதங்கள் மற்றும் குறிப்புகள் இருந்தன. அவை போர்க்கள அனுபவங்களை ஆவணப்படுத்த தோன்றியதாக ட்ரைனர் கூறினார். இது எதிர்காலத்தில் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய மோதல்களுக்காக அவர்கள் தங்கள் நாட்டிற்காக சேகரிக்கும் போர் அனுபவ குறிப்புகள். வடகொரிய படைகள் குர்ஸ்க் பகுதியில் கணிசமான இழப்புகளை சந்தித்துள்ளன. பிரிட்டிஷ் உளவுத்துறை ஜனவரி நடுப்பகுதியில் 4000 பேர் கொல்லப்பட்டதாக அறிவித்தது. இது ஆரம்பத்தில் Russia வுக்கு அனுப்பப்பட்ட 11,000 துருப்புக்களில் மூன்றில் ஒரு பகுதியினர். இதில் நான்கில் ஒரு பகுதியினர் நடவடிக்கையில் கொல்லப்பட்டனர். இந்த அதிகப்படி இழப்புகள் Russia வில் தாக்குதலை ஆதரிக்கும் திறனை கடுமையாக குறைமதிப்புக்குட்படுத்தியதாக பிரிட்டிஷ் உளவு அறிக்கை கூறுகிறது. இதற்கிடையில் போர் ஆய்வுகளுக்கான நிறுவனம் ISW தற்போதைய விகிதத்தில் இழப்புகள் ஏற்பட்டால் வடகொரியாவின் படைகள் ஏப்ரல் நடுப்பகுதியில் முற்றிலும் அழிக்கப்படலாம் என்று கணித்துள்ளது. அவர்கள் டிசம்பர் வரிசைப்படுத்தப்பட்டதிலிருந்து வடகொரிய துருப்புக்கள் இடைவிடாத போரை எதிர்கொண்டன. சராசரியாக தினமும் 92 பேர் உயிரிழந்தனர். Ukraine இன் பிரதான ராணுவ தளபதி அலெக்சாண்டர் சிர்ஸ்கி வடகொரியர்களின் ஒழுக்கத்தையும் துணிச்சலையும் ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர்கள் பெரும்பாலும் சரியான கவச ஆதரவு இல்லாமல் கன்னிவெடிகள் வழியாக கால்நடையாக முன்னேறுவதாக கூறினார். இந்த தந்திரோபாயங்கள் ரஷ்ய படைகளுடன் அவர்களின் மோசமான ஒருங்கிணைப்பை அம்பலப்படுத்துகிறது. ரஷ்யர்கள் வடகொரிய துருப்புக்களை போரில் செலவழிக்கக்கூடியவர்களாக கருதுகிறார்கள். ரஷ்ய துருப்புக்களை போலல்லாமல் வடகொரியர்கள் காயமடைந்தவர்களை வெளியேற்றுவதாக கூறப்படுகிறது. ஆனால் கைப்பற்றப்பட்டால் தற்கொலை செய்து கொள்ளுமாறு உத்தரவிடப்படுகிறார்கள். ரஷ்யர்கள் காயமடைந்த தமது துருப்புக்களை கைவிட்டுவிட்டு ஆயுதங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நகர்ந்து விடுகிறார்கள்.